என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? ஏன் அழுது கொண்டிருக்கிறாய்? ஏன் பின்வாங்கி இருக்கிறாய்? உன் வாழ்க்கையில் உன்னை வீழ்த்தியவன் யார்? உன் பெற்றோரா? உன் நண்பர்களா? உன் எதிரிகளா? கொஞ்சம் யோசித்துப்பார். ஆம் என்று உன்னிடம் பதில் இருந்தால் நீ மாற்றிக்கொள்ள வேண்டியவை பல இருக்கின்றன. கேள், உன்னை வீழ்த்தியவன் வேறு யாரும் இல்லை, நீயேதான். ஒரு மனிதன் தோற்க வேண்டுமென்றால் வெளியிலிருந்து எதிரிகள் தேவையே இல்லை. அவனது மனதுக்குள் ஒரு எதிரி இருந்தாலே போதும். உன்னால் முடியாது, உனக்கு தகுதி இல்லை, உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்பதெல்லாம் யாருடைய குரல்? உன்னுடைய குரல் தான். உன்னை தவிர வேறு யாருக்கும் உன்னை பற்றி பேச தகுதியே இல்லை. சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக நீ நம்ப வேண்டிய அவசியமும் இல்லை. உன் சொந்த மனமே உன்னை அழித்துக் கொண்டிருக்கிறது. நீயே உன்னை கூட்டுக்குள் போட்டு வைத்திருக்கிறாய். உன் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் நீயே உன் கால்களுக்கு சங்கிலி போட்டு முடக்கி விட்டாய். உன் பயம், உன் சோம்பேறித்தனம், உன் சந்தேகம், இவைகள் தான் உன்னை அடிமையாக வைத்திருக்கின்றன. நீ இதை எப்போது நிறுத்தப் போகிறாய்? நீ உன்னிடம் என்னால் முடியாது என்று சொல்லியதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. நீ பிறந்த நாளிலிருந்து ஒவ்வொரு நாளும் வெற்றிக்காகத்தான் போராடி வந்திருக்கிறாய். எத்தனை போராட்டங்களை கடந்திருக்கிறாய், எத்தனை வலிகளை தாங்கியிருக்கிறாய். இத்தனையையும் கடக்க தெரிந்த உன்னால் ஏன் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியவில்லை? ஏன் உன்னையே போட்டு குழப்பிக் கொள்கிறாய்? உன்னை வீழ்த்தும் சக்தி உனக்குள் தான் இருக்கிறது. உன்னை மீட்டெடுக்கும் சக்தியும் உனக்குள் தான் இருக்கிறது. நீயே உன் எதிரி, நீயே உன் துரோகி. இந்த நிமிடம் நீ மிகப்பெரிய முடிவெடுக்க வேண்டிய நேரம். நீயே உனக்கு எதிரியாய் வாழப்போகிறாயா? நீயே உனக்கு போட்டுக்கொண்ட கட்டுக்களை உடைத்து வெளியே வரப்போகிறாயா? எழுந்து வா, உன் வரலாற்றை நீயே எழுது. சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாக இருக்கட்டும். இனி உனக்கு நீ எதிரியே இல்லை. உனக்கு நீதான் ஹீரோ. ஆம், உனக்கு நீயே தான் ஹீரோ.